ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு உடனடியாக திரும்புங்க அப்படின்ட்டு குவைத் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. யாரை என்ன காரணத்திற்காக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு குவைத்தி பெண்மணிகிட்ட இருந்து கிட்டத்தட்ட பதினாறாயிரம் தினாரை வந்து ஒரு வெளிநாட்டவர் ஆட்டையப்பட்டிருக்காரு. அவரை கைது செய்யும்படி ஜஹ்ரா காவல் நிலையத்தில் ஒரு வழக்கும் தொடரப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். நிறையா குவைத்தினுடைய முக்கியமான செய்திகள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் வெளிநாட்டவர் ஒருவரை கைது செய்யும்படி குவைத்தினுடைய ஜஹ்ரா காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இவர் ஒரு குவைத்தி பெண்மணியிட்டிருந்து பதினாறாயிரம் தினாரை வந்து அபகரித்ததாக சொல்லி, அதாவது திருட்டு பட்டம் கட்டி அந்த நபரை வந்து கைது செய்யும்படி சொல்லியிருக்காங்க. அந்த குவைத்தி பெண்மணியினுடைய மகன் தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வெளிநாட்டவரை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்த தொழிலுக்காக குவைத்துக்குள்ளே வந்திருக்காரு. கட்டுமான வேலைக்காக ஏதோ ஒரு வகைக்காக அந்த பெண்மணியிலிருந்து பதினாறாயிரம் தினாரம் வாங்கியிருக்காரு. அதற்கு பிறகு அதை அந்த வேலையை வந்து அது செய்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி புகார் அளிக்கப்பட்டிருக்கு. குவைத்தினுடைய ஜஹரா காவல் நிலையம் உடனடியாக அவரை கைது செய்வதற்கான பணிகளை மேற்கொண்டு வராங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நாம் குவைத்திகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் நாம் என்ன வேலைக்கு வந்திருக்கோமோ அதை சரியாக செய்யணும். ஒரு குவைத்திட்ட நாம் வேலைக்காக போகிறோம் அப்படின்னா எல்லா அக்ரிமெண்ட்டையும் கரெக்டாக வந்து படித்து அதற்கு பிறகு தான் அந்த ஒப்பந்தத்தையே வந்து போடணும். தவறுதலாக ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான சிக்கலில் மாட்ட நேரிடும். அடுத்த செய்தி, குவைத் மற்றும் லெபனான் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் அதிகமான விமான சேவையை குவைத் ஏர்வேஸ் வந்து இயக்க போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு இடையில் போர் மூளக்கூடிய சூழல் வந்து இருக்குது. ஸோ அங்கேருந்து குவைத்திகள் முடிந்த வரைக்கும் வெளியேறிடுங்க அப்படின்ட்டு குவைத் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. கடந்த சில தினங்களில் மட்டும் இரநூற்றி இருபத்தி ஆறு குவைத்திகள் பெர்மனெண்ட்டாக குவைத்திற்குள்ளே வந்துட்டாங்க லெபனானை முடிச்சுட்டு. இதே மாதிரி இன்னும் எத்தனை நபர்கள் இருந்தாலும் உங்களை வெளியேற்றுவதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் குவைத் ஏர்வேஸ் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காசால எந்த அளவிற்கு அழிவுகளை ஏற்படுத்தினாங்களோ அதே அழிவுகளை நாங்கள் லெபனான்லேயும் ஏற்படுத்துவோம் அப்படின்ட்டு இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்கிறதால அங்கே போர் பதட்டம் மிகப்பெரிய அளவில் வந்து இருக்குது. ஒரு சின்ன ஒரு சின்ன சம்பவம் நடந்தால் கூட போதும், அது மிகப்பெரிய போராக வந்து இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு இடையில வந்து மாறிடும். அடுத்த செய்தி, இன்றைக்கி ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி இன்னும் ஒரு ஏழு நாட்கள் மட்டும்தான் குவைத்தில் பொது மன்னிப்பு அப்படிங்கிறது அமலில் இருக்க போகுது. அதற்கு பிறகு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் நினைத்தால் மட்டும்தான் அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ஆனால் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் குவைத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது போய்கிட்டு இருக்குது. அதே போல் குவைத்தில் தற்பொழுது பிடிபடக்கூடியவங்களை டிடென்ஷன் கேம்ப்லலாம் வந்து அடைப்பதில்லை, நேரடியாக அவர்களை சொந்த நாட்டிற்கு வந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி போலீஸில் சரணடைந்து ஊருக்கு போவதற்கான வழிகளை ஏற்படுத்திக்கோங்க. நீங்கள் ஒருவேளை குவைத்தில் இன்னும் தங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது மிகப்பெரிய பிரச்சனையாக குவைத்தில் வந்து உருவெடுக்கும், திரும்ப குவைத்திற்கும் வர முடியாது. ஸோ முடிந்த வரைக்கும் எல்லா வெளிநாட்டவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க.